நம்ம ஏதாவது வம்புழுப்பா எசக்கிராஜாவை நம்ம வம்புழுத்தா ஏதாவது அந்த மக்களை தூண்டி விடுவான், அப்ப கலவரம் வரும், அதுல நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படின்ட்டு எப்போ பழைய காலத்துல பண்ணாலும் சமூகத்திலயுமா விதவைகள் அதிகமா இருக்காங்க. ரெண்டு சாதியும் மோதி விதவைகள் நீங்க அதிகம் இருக்காங்க. நிறைய இளைஞர்கள் குற்றவாளி ஆயிட்டான், ரவுடி ஆயிட்டான். இன்னைக்கு சிறையை பாத்தீங்கன்னா சிறையில இந்த ரெண்டு சாதியும் தான் அதிகமா இருக்கான். சரி, இதெல்லாம் வேண்டாம்பா, சிறை வாழ்க்கையில ஒரு வாழ்க்கையா அப்படி இருக்க கூடாது, நிம்மதியா வாழும் அப்படின்னு சொல்லி
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KN Esakkiraja Pandian அவர்கள் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இருக்கண்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போய் மாரியம்மனை வழிபாடு செய்திருக்கிறார். இந்த காணொலி வந்து சமூக வலைத்தளங்களில் வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் பார்த்துட்டு அதை பார்த்துட்டு ஐயோ அப்படி ஆனா போனான்னு கதறிக்கிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. போட்டவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அவங்க ஏற்கனவே ஃப்ராடுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எதையாவது சமூக வலைத்தளங்களில் எதையாவது பொய்யை பரப்புறதுல வந்து கெட்டிக்காரங்க அவங்க. அவனை வந்து எப்படின்னா பொய்யா இசக்கிராஜா தேவரை நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம் பேச விடாமல் பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு டைட்டில் போட்டு தம்ப்நெயில் போட்டு ஒரு 4-5 பேர் சேர்ந்து பொய் பேசிட்டா அது வந்து உண்மையாயிரும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்குப்படி ஒரே மாதிரி 4 பேர் வீடியோ போடுறது, ஒரே மாதிரி ஒரு 5 பேர் ஒருத்தர் போடுறோன்னா ஒருத்தர் போடுறது, ஒருத்தர் போடுறோன்னா ஒருத்தர் போடுறது, அப்படி வீடியோ போடுறது. அப்படி சில பேர் வந்து தில்லுமுழு வேலைகளை செஞ்சு வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க எப்படியும் போட்டுட்டு போட்டோம், ஓகேவா? அவங்களோட வேலையே அதுதான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து KN Esakkiraja Pandiyar அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறதான். ஏன்னா அவர் கலிங்கல் மேட்டுப்பட்டிலையும் நத்தத்துப்பட்டிலையும் வந்து அவர் போய் பேசியிருக்காரு, பல விஷயங்களை பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம KN Esakkiraja Thevar அவர்கள் பேசின காணொலிகள் வந்து பல காணொலிகளை நம்ம Mannanvoiceல பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் PMT மீடியாவிலையும் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியும் நீங்கள் PMT மீடியாவில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆனால் அவர் பேசின விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ரொம்ப முக்கியமான பல விஷயங்களை வந்து எடுத்து ரொம்ப ஆழமாக பேசியிருந்தார். அவர் ஏற்கனவே பல மேடைகளில் பேசின விஷயங்களையும் பேசியிருந்தாலும் இப்பொழுது வந்து அவர் பேசியிருக்க விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தேவர் சமுதாயத்தில் இவரோ உண்மையாக ஒரு ஆழமாக வந்து பேசக்கூடிய மனிதர் அவர் இசக்கிராஜா தேவர் அவர்கள். அவருடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
மரத்தம் சொந்தம் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா, இவன் ஒருவேளை விட்டு கொடுத்துட்டா கோயில தூக்கிட்டு போயிருவாங்களோ, நம்மள எதுவும் கும்பிட விட மாட்டாலும் அப்படின்னு நினைக்க. அப்படி நமக்கு என்னைக்கு நினைச்சோம், இருக்கிறதெல்லாம் தெருவுல விட்டுட்டு இருக்க ஒரே சாதி இந்த சாதி தான். எவன் பசின்னு வந்து கேட்டாலும் அவனுக்கு சோறு போட்டு, காலில் செருப்பு இல்லைனாலும் செருப்பு கொடுத்து, சட்டை இல்லைனாலும் சட்டையை கட்டி கொடுத்து தெருவுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்தது நம்ம தான். இப்படிதான் இருக்க இடம் கேட்டு கடைசியில
அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி பல இடங்கள் வந்து பல நிலங்கள் ஒரு காலத்தில் தேவர் சமுதாயத்தோட ஆளுமை கீழே, ஆட்சியின் கீழே இருந்தது. இந்த ஜமீன்தாரி ஒழிப்பு முறை, அந்த முறை இந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியர்கள் காலத்தில் வந்து பாளையங்களாக மாறி, சிற்றரசுகளாக மாறி, அதன் பிறகு வந்து ஜமீன்தார்களாக மாறி, அப்படி அவர்கள் வந்து நிறைய இடங்களை வந்து அவர்கள் வந்து இழந்திருக்காங்க. அதன் பிறகும் வந்து அவர்கள்ட்ட இருந்த இடங்களை வந்து சுதந்திரத்துக்கு பிறகும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் காலத்திலும் சரி பல இடங்களை வந்து பல மக்களுக்கு, விவசாயிகளுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் esakkirajathevar அவர்கள் அங்கே வந்து பதிவு பண்ணுறாரு.
நம்ம ஒரு காலமும் சரி பிற சமூகத்தை வாழ்க்கையில ஒரு தடவை கூட பிற சமூகத்தை அடிமைப்படுத்தி பார்க்கணும், இவன் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு நம்ம நினைக்கவே இல்லை. புரியுதுல? அரசாங்கம் தான் அந்த சட்ட திட்டங்களை அவங்களுக்கு அதிக பாதுகாப்பை கொடுத்து இந்த மேற்குடி மக்களை, இந்த பிசி எம்பிசி மக்களை கொடுமைப்படுத்தி இன்னைக்கு 120 கோடி, இந்த அதாவது இந்தியாவில 144 கோடி இருக்கு மக்கள் தொகை. இந்த 144 கோடி மக்கள் தொகையில ஒரு 24 கோடி பட்டியலினர்னு சொல்லி இருக்கும், 24 கோடி இருப்பாங்க. ஆனா 120 கோடி பிசி எம்பிசி மக்கள் இருக்காங்க. ஒரு 24 கோடி மக்களுக்காண்டி இந்த 120 கோடி மக்களையும் வந்து நாசப்படுத்துறாங்க சட்டத்தால. அது எப்படி இணக்கமாகும்? மற்றபடி
அவர் சொல்கிறது ரொம்ப முக்கியமான கருத்து. அதாவது என்னென்னா, தொடர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கே தனித்தொகுதி கொடுக்காங்க, பிசிஆர் பாதுகாப்பு கொடுக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து தவறாக பேசினா அதற்கு வந்து சட்ட பாதுகாப்பு, அதற்கான சட்டங்கள், அதற்கான தண்டனைகள் இருக்குது. ஆனால் மற்ற சமுதாயங்களுக்கு அந்த மாதிரியான எந்த சட்ட பாதுகாப்பும் எந்த இதுவுமே இல்லை. இப்படி இருந்துச்சு அப்படின்னா எப்படி இணக்கம் வரும்? சட்டம் வந்து சமூக நீதி அப்படிங்கிறது, சம உரிமை அப்படிங்கிறது எல்லா சமுதாயத்திற்கும் சமமாக வந்தால் தான் அங்கே வந்து ஒரு சமூக நீதி வரும், ஒரு இணக்கம் வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து இப்படி ஒருத்தருக்கு மட்டும் பாரபட்சமான சலுகைகளும் சட்டத்திட்டங்களும் அப்படி வந்து பாகுபாடுகள், ஜாதிய பாகுபாடுகள் தொடர்ந்து சட்ட ரீதியாகவும் சரி இந்திய அளவில் இருந்துச்சு அப்படின்னா எப்படி இணக்கம் வரும் அப்படிங்கிறதான் esakkirajathevar அவர்கள் மிகவும் தெளிவாக இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
இணக்கமாகாது. நீ ஒரு சட்டத்தை போட்டு உனக்கு மட்டும் 2 சட்டம், எனக்கு ஒரு சட்டம். அப்ப இதை நம்ம தட்டி கேட்டோம்னா நம்ம சாதி வெறியம்மா. அதாவது எப்படின்னா, நான் உங்களுக்காண்டி பேச முடியல, நான் வந்து உங்களுக்காண்டி வந்து பேசுறோம்னா, நமக்காண்டி பேசுறோம்னா, ஏன்னா நீங்க என் ரத்தம், என் சொந்த பந்தம், நான் வந்து இந்த சாதியில பிறந்ததுனால நான் உங்களுக்கு ஆதரவா பேச சேரணும். நான் என் மக்களுக்கு ஆதரவா பேசுறத என்னை சாதி வெறியங்க. ஆனா அவன் அவன் சாதிக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டான். ஆனா அவன் சமூக நீதியா, அவன் ஜாதி வெறிய கிடையாதான். நான் என் சமூக மக்களை பத்தி எப்ப நல்லா இருக்கல, என்ன எது சாப்பிட்டீங்களா, இதைத்தான் கேட்க, வேற ஒண்ணும் இல்ல. நல்லா இருக்கல, நல்லா இருங்க, படிக்க வைங்க, யாரும் குடிக்காதீங்கப்பா, நல்லா இதை சொல்லக்கூடாதுங்கிறான்.
சிந்திச்சு பாருங்க. esakkirajathevar அவர்கள் எல்லா மேடைகள்லையும் பார்த்தீங்கன்னா சிலர் நினைக்கலாம் எல்லாம் ஒரே மாதிரி பேசுறார் அப்படின்ட்டு. ஆனால் பல மேடைகளிலும் அவர் அதை தான் பேசுவார். குடிக்காதீங்கப்பா, நல்லா படிங்க, மதுவுக்கு அடிமையாயிராதீங்க, நல்லா படிங்க, ஜிம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, நம்ம பெண் பிள்ளைகளை வந்து பாதுகாக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்துக்களை தான் பேசுவார். இதை பேசுனா ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து பேசுகிறாங்க. அதாவது இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்காக அவங்க அவங்க மக்களுக்காக esakkirajathevar அவர்கள் வந்து அவரும் அவரை சார்ந்த மக்களுக்கும் பல பிரச்சனை இருக்கும்ல. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது.
இப்போ தேவர் சமுதாயத்துக்குள்ளேயே எனக்கு இருக்கிற பிரச்சனை இன்னொருத்தருக்கு இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஒரு சமுதாயத்துக்கு அப்படிங்கும்போது அந்த சமுதாயத்துக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும்ல. ஒரு மனிதனுக்குமே பிரச்சனைகள் மாறும்போது அப்போ ஒரு சமுதாயத்துக்கும் சமுதாயத்துக்கும் பிரச்சனைகள் மாறும். எல்லாரையும் எப்படி பொதுவாக பார்க்க முடியும்? சிந்திச்சு பாருங்கள். எல்லாரையும் எப்படி பொதுவாக பார்க்க முடியும்? அப்படிங்கிறதே வந்து தவறான ஒரு செயல் தானே. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தனிப்பட்ட தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த சமுதாயத்துக்கான பிரச்சனைகளை யார் பேசுவா? முக்குலத்தோர் சமுதாயத்துக்கான பிரச்சனை யார் பேசுவா? சீமான் பேசுவாரா? இல்லை நடிகர் விஜய் பேசுவாரா? அப்போ அந்த சமுதாய தலைவர் தானே பேசணும். அதை பேசினா நம்மளை வந்து ஜாதி வெறியன்னு சொல்கிறான். எப்போ அவன் அவனுக்குள்ள பிரச்சனையை அவன் வந்தானப்பா பேசணும். எனக்குள்ள பிரச்சனை நீ பேசுவியா? அப்போ என்னுடைய பிரச்சனையை, என்னுடைய மக்களுக்கான பிரச்சனையை நான் பேசினா என்னைய நீ வந்து ஜாதி வெறியன் எப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு esakkirajathevar அவர்கள் சொல்கிறாரு. அது வந்து ரொம்ப ரொம்ப சரியான ஒரு கருத்து.
தெருவா போய் நம்மகிட்ட வம்பிழுக்கிறான். மேட மேடையா போய் இருந்துகிட்டு நம்ம ஏதாவது வம்பிழுப்பா, எசக்கி ராஜாவை நம்ம வம்பிழுத்தா ஏதாவது அந்த மக்களை தூண்டி விடுவான், அப்ப கலவரம் வரும், அதுல நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படின்ட்டு எப்போ பழைய காலத்துல பண்ணாலும் பாத்தீங்களா, நம்ம ஆள்கள்ட்ட வம்பிழுத்து அந்த மாதிரி ஒரு சாதி கலவரத்தை இரண்டு சமூகத்திலயுமா விதவைகள் அதிகமா இருக்காங்க. ரெண்டு சாதியும் மோதி விதவைகள் நீங்க அதிகம் இருக்காங்க. நிறைய இளைஞர்கள் குற்றவாளி ஆயிட்டான், ரவுடி ஆயிட்டான். இன்னைக்கு சிறையை பாத்தீங்கன்னா சிறையில இந்த ரெண்டு சாதியும் தான் அதிகமா இருக்கான். சரி, இதெல்லாம் வேண்டாம்பா, சிறை வாழ்க்கையில ஒரு வாழ்க்கையா அப்படி இருக்க கூடாது, நிம்மதியா வாழும் அப்படின்னு சொல்லி நிம்மதியான வாழ்க்கை தான் தேடி போய்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனா நான் உன்னை விட மாட்டேன், நீ நிம்மதியா வாழக்கூடாது. ஏதோ ஒரு காலத்துல நம்ம தாத்தா அடிமையா வச்சிருந்தாங்க, நம்ம பாட்டா அவனை அடிமையா வச்சிருந்தாங்க, அதெல்லாம் யார் பார்த்தா? இப்ப நம்ம அவனை அடிமையா வச்சிருந்தோமா, இல்ல அடிமைப்படுத்த நினைச்சோமா? அப்ப இதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு.
அதாவது இன்றைக்கி வந்து பல தலைவர்கள், சில தலைவர்கள் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்லாம் மேடையில் பேசும்போது பார்த்திங்கன்னா, அருவா வந்து நீ எடுத்தாலும் வெட்டுமா, நான் எடுத்தாலும் வெட்டும் அப்படி இப்படின்னு பேசி சமுதாய மக்களை தூண்டி விட்டுட்டு வராங்க மாற்று சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள். ஆனால் esakkirajathevar அவர்கள் எவ்வளோ தெளிவாக பேசுகிறாருன்னு பாருங்கள். அதாவது இந்த சமுதாயத்தில் அதிகமான விதவைகள் இருக்காங்க, இரண்டு சமுதாயத்திலையுமே இருக்காங்க, ரெண்டு சமுதாயத்திலையுமே விதவைகள் இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து ஜாதி கலவரமெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. நம்ம பாட்டன் முப்பாட்டன்லாம் அடிமையாக வச்சுருந்தாங்க அப்படி இப்படின்னு பாண்டியர் காலத்தில் வந்து எங்களை அடிமையாக வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜமீன்தார் காலத்தில் நம்மளை வந்து அடிமையாக வச்சுருந்தாங்க, இப்படி இப்படின்னு சில கருத்துக்களை வந்து தொடர்ந்து மக்கள் மத்தியில் வந்து பரப்பிக்கிட்டு வராங்க. அதெல்லாம் யார் பார்த்தா? நாங்கள்லாம் பார்த்தோமா அதை? எங்கள் தாத்தா முப்பாட்டன்லாம் உங்களை வந்து அடக்கி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத நாங்கள் வந்து பார்த்தோமா? இன்றைக்கும் அப்படிலாம் இருக்கா? இன்றைக்கி அப்படி எதுவுமே கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் அண்ணன் தம்பியாக வந்து நண்பர்களாக வந்து நம்ம பழகிட்டு வரோம். ஒருத்தர் நண்பா நண்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாரும் பழகிட்டு வராங்க. இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு வெறுப்பு அரசியலை வந்து பண்ணுறது எப்படி? ஒரு வெறுப்பு அரசியல், ஒரு எதிர்ப்பு அப்படிலாம் வந்து நீங்கள் அந்த காலகட்டத்திலே பண்ணியிருக்கணும். அன்றைய காலகட்டத்தில் அன்றைக்கி இருந்துச்சுல தாத்தா பாட்டன் காலத்தில், அன்னைக்கு பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி சம்மந்தமே இல்லாமல் இப்போ வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியலை வந்து தொடர்ந்து எல்லா ஊர்கள்லையும் தெருக்கள்லையும் வந்து கட்டமைச்சிட்டு வாரீங்க, அதை தவறு அப்படின்னு esakkirajathevar அவர்கள் மிகவும் தெளிவாக சொல்கிறார். ரெண்டு சமுதாயமுமே வந்து இப்போ வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம பேசுகிறது வந்து ரொம்ப தவறு. மேடைக்கு மேடைக்கு வந்து சிலர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து தூண்டி விட்டுருவாருங்க, முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிரான அரசியலை வந்து தொடர்ந்து நீங்கள் கட்டமைக்க முயற்சி பண்ணுறீங்க. அதுதான் உங்களுக்கான ஒரு அரசியலாக நினைக்கிறீங்க. ஆனால் அதுதான் உங்களுக்கு அரசியல் நினைக்கிறது ரொம்ப தவறான ஒரு கருத்து. ஏன்னா இன்றைக்கி அரசியல் எங்கேயோ போயிட்டு இருக்கு, உலகளாவிய அளவில் அரசியல் போயிட்டு இருக்கு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்லாம் ஆசிய கண்டத்துக்கான ஒரு அரசியலை பேசியிருக்கார். அவரையெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அவர் பேச்செல்லாம் கேட்டு அந்த அப்போ எந்த காலம் இந்த மாதிரியான ஒரு அரசியலை வந்து அன்றைய காலத்தில் பண்ணியிருக்காங்க தலைவர்கள், தேசிய தலைவர்கள்லாம் அப்படிங்கிறத படித்து அதற்கான ஒரு அரசியலை பண்ணுங்கள். இன்னும் வந்து ஜாதி முக்குலத்தோர் சமுதாயத்துக்கான அரசியலை தூண்டி விட்டுட்டு ஒரு அரசியலை பண்ணிட்டு வரீங்க, இதனால் வந்து இரண்டு சமுதாயத்துக்கும் தான் தேவையில்லாத ஒரு பிணக்கு வந்து ஏற்படுது அப்படிங்கிறத இசக்கிராஜா தேவர் அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்காரு. காணொலியை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் PMT மீடியாவில் பாருங்கள். நம்ம தொடர்ந்து, ஏன்னா இதில் வந்து இசக்கிராஜா தேவர் பல ஆழமான கருத்துக்கள் இருக்குது. நம்ம தொடர்ந்து அதை நம்ம Mannanvoiceல வந்து நம்ம பேசுவோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.